என் தம்பி விஜய் வந்தா நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது சேர்றமா சேர்ற மாதிரி தனியா உங்க பலம் நீங்க ஏன் கூட்டணி வந்திருக்கு அவ்வளவு கோடி முதலீடு வருது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின்கட்டணம் உயருது எதுக்கு உயருது நான் தகவல் உரிமை சட்டத்துல கேட்டிருக்கேன் வார நேரம் ரெண்டு பேர் மேலே வளர்ப்படுவோம் முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவுல தான் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்துல போய் நான் என்ற தர்க்கத்துல அப்ப என்னைய பேச அழைச்சிங்கன்னு அழைச்சது யார் அழைச்சது அது ஒண்ணு இருக்கு முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதலோடுதான் வந்திருக்கேன்றது நீங்க சம்பந்தமில்லாத த இந்த ஆசிரியர்களை பணியிட மாற்றி தூக்கி வேற இடத்துல போடுறீங்களே ஒழிய அந்த ஒப்புதல் அழிச்ச ஆசிரியர் யாரு அந்த அதிகாரி யாரு அவருடைய துறை எது பள்ளிக்கல்வித்துறைக்கு தெரியாம இது நடந்துருச்சா அரசு பள்ளியில ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது இங்கே போய் செய்யல திருக்குறளை தாண்டி இருக்கா ஆன்மீகம்ங்கிறது என்ன எல்லா உயிர்களையும் பேரன்பு கொண்டு நேசிப்பது அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற ஐயா இறை ரொம்ப தெளிவு அன்பு அன்புதான் அதன் வாசல் கருணைதான் வரவேற்பறை ரொம்ப தெளிவழி முக்தி தான் அதன் முற்றம் எழுதியிருக்காரு அது அதான் ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு ஒன்று நேசிப்பீனா அதான் அதான் ஆன்மீகம் புல்லு பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிற அது ரெண்டே வரியில எங்க ஒன்னே முக்கால் அடியில எங்க பாட்டனார் வல்லுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு வசதிகளில் வேற்றுமையான பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தொகுத்துவற்றெல்லாம் தலையிடுத்தார் இதை தாண்டி என்ன ஆண்மை இருக்கு திடீர்னு தேவையில்லாம சொல்றது இதெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையில வருது இது இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா சரி நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாதான் நான் பாக்குறேன் அங்க பெரிய மதிப்பு வச்சிருக்கோம் என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை என்னை காட்டினாங்க என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க இதுதான் சீமான் இதான் திருமால் செல்வன் இதுதான் கோகுல் இவர் வழக்கறிஞர் இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான் என்னை பெற்ற தாய் பத்து மாசம்தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள் ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கிற புரிதல் தெளிவு அந்த பார்வை எங்களுக்கு இருக்கு ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது மதிப்பது வணங்குவது வேறு கழுவுறது என்னது கழுவுற வழிபாடு எங்கிருந்து வருது இருந்து வருது கோட்பாடு யார் இதுல யாரோட பிஜேபி அது எப்படி உள்ள வந்துச்சு அது யாருக்கும் தெரியாம வந்துச்சா இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில ஆன்மீக போதனையை தெரிஞ்சிருச்சு வெளியில தெரியல என்ன என்ன பண்ணிருப்பீங்க அது தொடர்ந்து தான் அது அதே அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்கள வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சு கைது பண்ணி அதை ஒரு செய்தி நீங்க வேற செய்தியை மறக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க அதான் உண்மையிலும் உண்மை அப்ப நீங்க இதை எதுக்கு விளப்பரிசு பண்றீங்க உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேற எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பாரு இருந்துருப்பாரு நீங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள போக அனுமதிச்சது யாரோட அனுமதி இல்லாம நான் போய் இப்ப நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காம என்னை யாரும் கூப்பிடாம நானா போய் பேச முடியுமா இல்லை பேசிடும்னா அப்ப அந்த அளவுக்கு தான் க பள்ளி மேலாண்மை இருக்குதா கல்லூரி கல்வி துறை இருக்குதா அது சொல்லுங்க சொல்லுங்க நீங்க தெரியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு நிர்வாகம் இருக்குங்க இங்க இருந்து நான் யாரோட பேசுறேன்னு பதிவு பண்ண தெரியுது அலைபேசியில் இருக்கிற எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது அவ்வளவு பொறுப்பு இருக்கு உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாது கொடுமைதான் உடற்பயிற்சி செய்யறது அது ஒவ்வொருத்தருடைய நலன் கருது அது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார் சைக்கிள் மீது ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேற கொள்கை நிலைப்பாடு இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது இந்த வேடிக்கை நடக்குது ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்துருக்கும் முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு வெளிநாடுகளில் போய் நடக்குது இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர் பிரதமர்கள் இந்த இன்டர்நேஷனல் புரோக்கர்னு நான் சொல்றது காரணம் தான் இப்போ இவங்களும் இன்டர்நேஷனல் புரோக்கரா மாறிட்டிங்க எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க முதலீடு செய்யவங்க முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதுல வேற என்ன நடக்குதுன்னு இவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் இங்கிருந்து எடுத்துக்கணும் ஆகாயத்தில் இடம் விளைநிலம் தானே தொழிற்சாலை தொடங்கிட்டு அது வளர்ச்சி சரி தொழிற்சாலையில எனக்கு என்ன கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் நல்லா சாப்பிடலாம் எதை சாப்பிடலாம் அது எங்கிருந்து வரும் எந்த தொழிற்சாலை உங்க அரிசி பிறப்பு உற்பத்தி விளைய வைக்கும் அது நிலத்துல நிலத்தில்தானே வரணும் அதை எடுத்துக்கிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இந்த மனிதா கிடைக்குது நிலத்தடி நீரை விளவனால எடுத்துக்கலாம் தடையற்ற மின்சாரம் கிடைக்குது உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது இது எல்லாம் கிடைக்குது என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை எடுத்துட்டு போற முதலாளி வாழ்மா வளர்வானா சம்பளத்தை வாங்கி சாப்பிடுற ஏன் நாடு வாழ்மா வளருமா யாரா சொல்லு அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லு பொருளாதார மேதைகள் சொல்லு அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையா இருந்துச்சு இங்கிலாந்துக்கு அதை விரட்டி போராடினது விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம் கப்பல்ல வர்த்தகம் செய்வேன் தான் அன்னைக்கு நானூறு ஆண்டு அடிமை இருந்துச்சு இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில வர்த்தகம் செய்வார் என்ன வா வான்னு கூட்டிட்டு வர்றது ஒரு நாட்டுக்கு அடிமையா இருந்த நாட்டை உலக நாடுகளுக்குலாம் அடிமையாக்கிறத தவிர வேற என்ன இந்த கொள்கைகள் இருக்குது தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளரை ஈர்த்து புரிந்துணர் ஒப்பந்தம் போட்டுருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர் அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறாரு பெனால்ட்டி ஒன்லி பெனால்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடினா அப்ப பணம் எவ்வளவு இருக்கு முதலீடு இங்க இருக்கு நீங்க ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேக்குறேன் உங்ககிட்ட பதில் இருக்க லேட்டர் இருக்கு பத்து லட்சம் கோடி முதலீட கொண்டு வந்துட்டோம் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ராஜா சொல்றாரு அந்த கருத்தை முதல்வர் சொல்றாரு நான் தகவல் அறிவு மிச்சத்துல கேட்டிருக்கேன் வார நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கப்படுது என்ன எதுக்கு போய் சொல்றீங்க பத்து லட்சம் கோடி வந்துடுச்சா சொல்லுங்க யாராவது சொன்ன பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ள வந்துருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு அவல கோடி முதலீடு வருது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு எதுக்கு மூணு ஆண்டுல மூணு முறை மின் கட்டணம் உயருது எதுக்கு உயருது சொத்து வரியா உயருது மின் கட்டணம் உயர்ந்தா மின் கட்டணம் தான் உயருதுன்னு இருக்கீங்களா நெசவு சிறுவிறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல அப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போறேன் அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு அந்த வாடகை உயருது மின் கட்டணம் உயருது அத்தியாவசிய பொருள் தானே அந்த விலை ஏறுது தக்காளி இருபது ரூபாய் முப்பது ரூபாய் காரணம் என்ன அவர் வாடகை கட்டணும் அவர் மின் கட்டணம் கட்டணும் இதெல்லாம் உயரும்போது அத்தியாவசிய பொருள் போய் ஏறுது இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுத்தி பார்க்க போனேன் போயிட்டு வாங்க யாரும் கேட்கல அதுக்கு முதலீட்ட ஒரு காரணமா சொல்றீங்க இது வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை மர துபாயில இருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை வெள்ளை அறிக்கை லண்டன்ல இருந்து வந்தது என்ன தம்பி இன்னும் கோழி குண்டு அடிக்கிற பசங்க பல்லாங்குழி விளையாடுற பசங்க கிச்சு கிச்சு தாம்பலா விளையாடுற பசங்கன்னு இந்த எல்லாரையும் இருந்தா அப்படி தம்பி உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்காங்க தம்பி அமெரிக்கால எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது ஆப்பிரிக்கால எப்படி இருக்குது ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் நீங்க இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி சரி அவர் ஐயா அங்க சைக்கிள் ஓட்டுறாரு இங்க கார் ஓட்டுறாரு நாங்க தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் சொல்றாங்க போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிருச்சு டெங்கு அதிகமாயிருச்சு அப்ப என்ன சொல்லுது நல்ல வளர்ச்சி போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல வளர்ச்சியா இருக்குல்ல கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்ககிட்ட திட்ட இருக்கா எங்கிருந்து உற்பத்தி ஆகுது நீர் தேங்கி அடுக்காவது குப்பையில் குப்பை எதுனால குப்பையாகுது பிளாஸ்டிக்கு நெகிழி அதை ஏன் தடை செய்ய முடியல ஏதோ நீங்க சரி வேற ஏதாவது கேள்வி என்னதுங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க நீங்க ஒரு பொதுமகனா ஒரு ஊடகவியலாளர எந்த மாநிலத்தில் இல்லாத அதிக நச்சாலைகள் நம்ம மாநிலத்தில் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கணும் இந்த ஆலைகள் எல்லாம் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாத்தீங்கன்னா எங்க குரலற்ற மக்கள் அரசியல் அதிகார வலிமேற்ற மக்கள் இருக்கிறாங்களோ குறிப்பாக கடலோர கிராம மக்கள் அப்படின்னா அதிகபட்சமா மீனவ மக்கள் அவனுக்குன்று ஒன்னும் பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் ஒண்ணும் இல்லை நீங்க கடலூர் எண்ணூர் இந்த நாகப்பட்டினம் இப்ப அதுக்கு அடுத்த தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்க அங்க எல்லாமே நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கா இல்லை நிறுவப்பட்டிருக்குல்ல இந்த கல்பாக்கத்தை எடுத்துக்கிறீங்க எல்லா இடங்களையும் நீங்க எண்ணூருக்கு போங்க அனல் மின் நிலையத்துல இருந்து வெளியாகிற உலர் சாம்பலை மட்டும் ஒரு தடவை பார்த்துவாங்க என் தம்பிட்டு கேளுங்க நாங்க இதுக்குன்னே போனோம் நீங்க ஊதா நிறத்துல ஒரு நீல நிறத்துல ஒரு சட்ட இல்லையா திரும்பி வாங்காத தமிழ்நாட்டின் குப்பை மேடா நீங்க இந்தியாவின் குப்பை மேடா தமிழ்நாட்டை மாத்திருக்கிய அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கீங்க அந்த அமோனிய வாயு கசிவுக்கு அவ்வளவு பதட்டம் அடைஞ்சு மக்கள் போராடின போது அந்த போராட்டத்துக்கு மதிப்பளிச்சு ஒரு முதலாளி வாழ்க்கைக்கு ஒரு நாட்டின் குடிகளை சாக பழி கொடுக்கிறது எப்படி நீங்க ஏற்கிறீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு மனித உயிரின் மதிப்பு பத்தாயிரம் ரூபாய் தானா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் வருது அம்மோனியா வாயு கை சீகரி செத்தா பத்தாயிரம் தான் வருதா போராடுற மக்களை அவங்க வறுமையை பயன்படுத்தி விலை கொடுத்து வாங்கி அந்த போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துறது எப்படி ஆட்சின்னு நினைப்பீங்க மக்களின் நலங்கிறதா அது அவருடைய பாதுகாப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாத அதிகாரங்களை எப்படி நீங்க எடுத்துக்கிறவங்க

நான் வந்து நீங்க இப்படி கூட எடுத்துக்கலாம் போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம் பல ஆண்டுகளா போராடி இருக்கேன் அதுக்காக சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளவு இது பண்ணிருக்கேன் நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்றோம் யாருமே இதை கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள் இதுல நுட்பமா நீங்க விளங்கிற வேண்டியது எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார் ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை ஏல விடப்படுவதில்லை ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை வலை பறிக்கப்படுவதில்லை கிழிச்சு வீசப்படுவதில்லை ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை அதை ஒத்துக்கிரிய இல்ல சரி இத்தனை வேறு இவ்வளவு சித்திரவதப்படுறமே ஏன் இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ கண்டு கண்டுகொள்ள இந்துங்கிற ஒரே நாடுங்கிற ஒரே ரேஷன் கார்டுங்கிற ஒரே வரிங்கிற ஒரே தேர்தலுங்கிற ஒரே தேர்வுங்கிற இப்ப நாங்க ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா சரி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு அது எதுக்கு இருக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்பது என்ன போய் பண்ணிட்டு இருக்க என்ன பண்ணிட்டு இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போதுதான் மக்களின் நலன் இருந்துது நீங்க வேணா நான் இந்த இடத்துல சொல்றேன் திரும்ப திரும்ப சொல்றேன் நீங்க வந்து ஒரு கேலி குரலாவே பாக்குறீங்க நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சரா வந்து உட்காரும் போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில கையெழுத்துட்டு பதவி சொல்லுங்கப்பா அவனுக்கு தெரியும் இங்க இருந்து ஒரு அஞ்சல் நிலைய தலைவர் மாதிரி போஸ்ட் மாஸ்டர் மாதிரி கடிதம் எழுது இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் அழைச்சி அடிக்கடி பேச முடியுது பேசுறாங்க ஒவ்வொருத்தரும் பிரதமரும் வெறும் பேசுறாங்க ஒரே விழாவில கூடிக்கிறாங்க பேசிக்கிறாங்க இந்த மீனவர் பிரச்சனையை பேசிக்க முடியாதா அப்புறம் எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பிரச்சனையை கிளப்பி இதுக்கு ஒரு முற்று வைக்க முடியுமா முடியாதன்னு கேட்க முடியாதா எண்ணூத்தி ஐம்பது மீனவனுக்கு மேல இதெல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன் இது என் பேட்டிய கேட்டுக்கிட்டு இருக்கா என் அன்பு சொந்தங்கள்கிட்ட கேட்கிறேன் எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் தன் படையோட நிக்கிற போது என் மக்கள் அவன் சிறைபிடித்திருந்தானா சிங்களன் சுட்டு கொன்னானா வள வளைய பறிச்சானா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க அப்ப இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பானது எங்கள் எங்கள் தலைவன் தான் நீ அவனை பயங்கரவாதினா தீவிரவாதினா பிரிவினைவாதின பழி சுமத்தி அழிச்சுட்டு சொந்த நாட்டு மக்களை காப்பாத்த தூப்பு இல்ல உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை ராணுவம் போய் அங்கே நிக்குது பாதுகாப்பா பணியை செய்றன்ட்டு யார்ட்ட இருந்து யார பாதுகாக்க நிக்குதுன்னு எத்தனை முறை நான் கேள்வி எழுப்புறேன் பதில் இருக்கா சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பதை தவிர அந்த கடற்படை ராணுவத்துக்கு வேலை என்ன உன் நாட்டு மக்களை கைது பண்ணிட்டு போகும்போது என்ன வேடிக்கை பார்த்துக்க எல்லை தாண்டி அவனுக்குன்னா கடல் தூரம் அதிகம் கச்சத்தீவு எனக்குன்னா எனக்குனா ஏன் கடல் தூரம் அதிகம் நீ விடுனா அதுக்கு துப்பு இருக்கா இது உங்களுக்கு செய்தியா ஒரு வழியும் வேதனையும் இல்லையா நீண்ட காலமா ஆறாத காயம் இல்லையா அது நாம செய்தியா பாக்குறோம் கைது செய்யப்பட்ட குடும்பம் அழுதுகிட்டு இருக்குது செத்தவன் குடும்பம் ஒரு படகு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போடணும் சிலது ஒரு கோடி ஒன்னே கால் கோடி ஒருத்தன் காசு இருக்கு அந்த நாலஞ்சு பேர் சேர்ந்து போடணும் வங்கியில கடன் பெறணும் படக பறிச்சு வச்சுட்டு அவன் ஏல விடுறான் என் படக நீ அவனுக்கு போர்க்கப்பல் பறிச்சு கொடுக்கற அந்த நாட்டு ராணுவ வீரருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறீங்க சொந்த நாட்டு மக்களை நல்லா சுட்டுக் ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி தண்டை விதிக்கலாம் ஒரு மீனவனுக்கு இந்த இந்திய காசுக்கு நாற்பத்தேழு லட்சம் வருது இல்ல ஐம்பது லட்சம் வருது ஐம்பது லட்சம் இருந்தா நான் ஏன்டா கடலுக்கு மீன் பிடிச்சு வயிறு வளர்க்க போறேன் நான் ஏன் கடலுக்கு மீன் பிடிக்க போற ஐம்பது லட்சம் இருந்தா ஒரு அடிப்படை அறிவு அறம் எதுவுமே இல்லையா அந்த நாட்டுல அதனாலதான் சொரு அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஆள் இல்ல மீனவர்களின் வாக்கு தான் அந்த நாட்டின் வெற்றி தோழியை தீர்மானிக்கிற நிலை வந்தா யாராவது இப்படி விட்டுட்டு பேசாம இருப்பாங்களா கடல் தாமரை மாநாடு போட்டுச்சு பாரதிய ஜனதா கச்சத்தீவு மீட்பை பத்தி பேசுதா பேசுனா தேர்தல் தேர்தல் வரும்போதா கச்சத்தீவுனால கோமால இருந்தாங்களா தகவல் உரிமைச் உரிமை சட்டத்துலதான் நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதம அமைச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கா கச்சத்தீவு எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது மீட் எடுக்க முடியாதா ஒரு திணீண்டு நாடு ஒரு மாவட்ட ஒரு மாநில அளவு கூட கிடையாது இந்தியாவில ஒரு மாநில அளவு கூட அந்த நாடு கிடையாது அவன் ஒரு நாட்டு மக்களை கைது பண்றா சூழ்றா மானம் கட்டு போய் நிக்கிறீங்க இதே வட இந்திய மீனவனா இருந்தா விட்டுருவீங்க இது கொடுமை இது இதுக்கு ஒரு முற்று வைக்கணும்னா அது அதே அது என் மக்கள் தான் முடிவு கேளுங்க கேளுங்க என்ன கேளுங்க இறந்துட்டாரு அப்போ வந்து அதுதான் நான் நீங்க வந்து கொரோனா நேரத்துல தம்பி விவேகானந்தன் வந்து இங்க திருவள்ளூர் மாவட்டத்துல அவங்க மனைவி கூட அந்த நான் கூட அன்னைக்கு போராட்டத்துல சொன்னேன் கொரோனால மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததெல்லாம் நோய் தொற்றி வந்து அவர் இறந்துட்டார் ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோட இறந்து போயிட்டார் அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க வாழ்க்கையை பாதுகாப்பு கொடுங்கன்னு அதை இன்னும் அரசு செய்யல உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்க சந்திக்கிறோம் இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதில் நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த இருபத்தஞ்சு லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்க ஒழிய சாதாரணமா வெளியில வேற இடத்துல நின்று அல்லது சாலை இதுலேயோ ஒரு கூட்ட நெரிசலையோ இருந்து மாயி விழுந்து இறந்து இருந்தாருன்னா இதை கண்டுக்க மாட்டாங்க அத அந்த கார் பந்தய ஒழுங்கு பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்துட்டாரு படிச்சு செய்தி அது ஒரு தப்பா கண்ணுக்கு தெரியாத அவள மரணங்கள் நடந்து அடையாளம் தெரியாம போயிருது அது அது கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறதுக்கு இருக்கிற மதிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று எல்லை நின்று சேர்த்து திரும்புற ராணுவ வீரனுக்கு இருக்காது இந்த நாட்டுல இல்ல இருக்காது வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க அதை நான் அறிக்கையில கொடுத்தேன் நீங்க அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றினீங்க ரெண்டு மாசத்துல திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க இழந்தையில அந்த சத்தம் தான் ஆனா இவங்க ரெண்டு சாராய ஊரல் போட்டு காய்ச்சல இவங்க அதுல எலி பேசிட்டு கலக்கல கலந்த வேற இடத்துல இருக்கான் அது ஒண்ணா ஆனா இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்துல தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதா ஒரு நடவடிக்கை பேசுறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்க எல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் இப்படி கள்ளாச்சாரம் மித்ததை வச்சதோ முதல்வருக்கு தெரியாது தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி இருக்கு அதுக்கு சிபிசிடி உளவுத்துறை கிபராஞ்சனி ஏகப்பட்டதை வச்சுருக்கு உள்ளூர் பத்திரிக்கையாளர் இருக்கிறாங்க அங்க பல பேருக்கு அங்க உள்ளூர் காவல்நிலை இருக்குது தெரியாதுன்னு எப்படி இது இருக்கு தெரியாதுன்னு அது மாதிரிதான் இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு தெரியாது யாரோ

மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க மாசம் முதல்ல தொடக்கணும் அதான் அங்க இருக்கிற சிக்கல் சுற்றுச்சூழல்னு ஒண்ணு இருக்கும் சூழியல் பாசறைன்னு ஒண்ணு இருக்கும் அதை எதை பத்தியும் கொல்லப்படாது அதுக்கு அது சொல்லும் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும் சூழலு கேடு காற்று நஞ்சாக்குது அணு உலை பாதுகாப்புன்னா அதையும் சொல்லும் ஸ்டெர்லைட் எல்லாம் பாதுகாப்பானதுன்னு அதையும் சொல்லுவோம் அது மாதிரிதான் இது இது கொடுமை இது மாசு கட்டுப்பாட்டு வரையும் எங்க இருக்கு மாசு இல்லை இல்ல அமோனியா வாயு கசியுது இல்ல அந்த இடத்துல இருக்கு சொல்லு குடியிருக்க சொல்லுங்க குடியிருக்க சொல்லுங்க வாங்க உலை பாதுகாப்பானது அதிகாரிகள் அங்கேயே குடியிருங்க அங்கே குவாட்ரஸ் கட்டி கொடுக்குறோம் இருங்க நியூட்ரின் ஆய்வு பாதுகாப்பானது அதிகாரி எல்லாம் அங்கேயே குடியிருங்க உங்களை வேணாம்னு சொல்லு நான் நம்புறேன் பாதுகாப்பானது சாவமே யாரா இருந்தா அடுத்தவனா இருந்தா சாய்த்துக்கலாம் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போதான் தம்பி தெரியும் அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது அது மாதிரிதான் நாங்க போராடிட்டோம் போராடினோம் போராட்டத்துல பங்கேற்றோம் மறுபடியும் போராடுவோம் இப்ப எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாத்த முடியாது வந்து போராடு அதுக்கு போராடுவேன் பரந்தூருக்கு போராடுவேன் சிப்கார்ட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன் எல்லாத்துக்கும் போராடுவேன் நீங்க நாங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் அது அதனால நாங்க போராடுவோம் எங்களுக்கு வேற வழி கிடையாது இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கேட்க வேண்டியது இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேட்க வேண்டியது நாட்டின் முதலமைச்சர் கேட்க வேண்டியது உங்க உங்க கூட நிக்கிற உட்கார வச்சுங்க இது என்ன தண்ணீர் வருதுன்னு தானே நான் கத்துறேன் நானும் கத்துறேன் அமோனியா வாய் வச்சு காற்று மாசுபடுது எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான் யாருக்கு அதுல விழுது இவ்வளவு பிரச்சனைகளை சொல்றீங்க இவ்வளவு பிரச்சனை கிடைக்கல வாழ்கிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க யாரு துன்பத்தை தந்தானோ யாரு இவ்வளவு துயரத்தை தந்தானோ யாரு இந்த நச்சாலைகள் எல்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம் அப்ப அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனை கவனிக்கல அப்போ ஒரு காலம் என்ன வரணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும் அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும் இங்க அப்படி இல்ல கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது இப்ப தேர்தல் அரசியல்னா எப்படி இந்த ஆயிரம் கொடுக்கறது ஐநூறு கொடுக்கறது இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் தான் இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடி முன்னூறு கோடி செலவழிச்சிருக்கு தாவல உரிமை சட்டத்துல ஒருத்தர் சொராக இருநூத்தி ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டு இல்லை வருந்திரியலா வாழ்த்திரியலா தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு இருக்கு வந்து இது இப்ப இதுவரைக்கும் நாங்க தனிச்சுதான் நின்று இருக்கோம் அப்படிதான் நிற்போம் ஆனா அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால நீங்க பொறுத்து இருக்கணும் திடீர்னு நீங்க வந்து கூட்டி நீங்கிறீங்களே நீங்க எப்படி எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு நான் சொல்றேன் ஆஹ் கூட்டணி வைக்கல நான் தனியா போட்டிடணும் எவ்வளவு நாளைக்கு போட்டிடுவேன் தனிச்சு தனிச்சு உங்க கட்சி தொண்டர்கள்லாம் உங்க கட்சிக்காரங்களா மாட்டாங்களா தொடர்ந்து தோத்து போனா மன சுதந்திராதா நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தாதானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது இது அக்கறை இருக்கிறது மாதிரி சொல்லி அழிக்கிறது சரி இதை சமாளிச்சு போனோம்னா என் தம்பி விஜய் வந்து நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது சேரமா இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குது தனியா நிக்கிறதான உங்க பலம் நீங்க ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது இப்ப நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்க சொல்லுங்க தனியா நிக்கிறி தனியா நின்னு என்ன செய்யறதுன்னு கேக்குறது அப்புறம் கூட்டிணி வைக்கிறேன்னா என்ன நீங்க தனியா தான் நிற்பீங்க நீங்க எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க இப்ப நான் என்ன என்ன செய்யலாம் இல்ல நான் என்ன செய்யலாம் இல்ல இல்ல நான் ஓட்டிட்டு தனியா போய் பாருங்க இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேல சொல்லி அறிவிச்சு வேலை செய்ய தொடங்கிட்டேன் நூற்றி பதினேழு பெண்ணு நூற்றி பதினேழு ஆண் நூறு இளைஞர்கள் முதல் தடவையா இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேல வாய்ப்பு கொடுக்குறேன் நீங்க அப்ப பாருங்க இப்ப என்னை விடுங்க கட்சி வேலை பாருங்க நாளைக்கு நான் கூட தான் சேரப்போறேன்னு வரும் தம்புக்கு